கடந்த பத்து ஆண்டுகளாக சிலிண்டர் விலையை ஏற்றிவிட்டு தேர்தலை முன்னிட்டு நூறு ரூபாய் குறைப்பதால் என்ன மாற்றம் ஏற்பட்டுவிடும் என்றும் காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி கேள்வி எழுப்பியுள்ளார்.
பகல் கொள்ளை சிலிண்டர்ல அடிச்சுட்டு நூறு நூறு ரூபாயா பத்து வருஷம் அடிச்சுட்டு இன்னைக்கு தேர்தல் வருதுங்கிறதுக்காக நூறு ரூபாய் குறைக்கிறதுல என்ன மாற்றம் இருக்க போகுது? அதுவும் இல்லாம அதை பெண்கள் தினத்துக்காக குறைக்கிறேன் அப்படின்னு சொல்றது இன்னும் ரொம்ப ஒரு மோசமான ஆர் எஸ் எஸ் பெண்களுக்கு எதிரான ஒரு அழுகி போன ஒரு மனநிலையை தான் காட்டுதுன்னு நான் நினைக்கிறேன். தயவு செஞ்சு அவர்களுடைய பெண்கள் தினத்தை வந்து நீங்க பழையபடி போய் சோறாக்குங்க அப்படின்னு சிலிண்டரோட சேர்த்து நீங்க பெண்களையும் சமையல் கட்டுக்கே திருப்பி தள்ளுற ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்திற்கு நாங்கள் வந்து மயங்க மாட்டோம், நாங்கள் அடிபணிய மாட்டோம். தொடர்ந்து அந்த சித்தாந்தத்தையும் சிலிண்டர் விலை உயர்வையும் எதிர்ப்போங்கிற மனநிலையில தான் இன்னைக்கு மக்கள் இருக்காங்க.
சிலிண்டருக்கான மானியத்தை அதிகரித்த மத்திய அரசு தற்போது விலையை நூறு ரூபாய் குறைத்து இருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ஆனால் திமுக அரசு சிலிண்டர் விலை குறைப்புக்கான வாக்குறுதியை தற்போது வரை நிறைவேற்றவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
கடந்த எட்டு மாத காலமா நீங்க பாருங்க, குறிப்பா வந்து கேபினட் டெசிஷன்ஸ் வந்து யாரெல்லாம் மோடி சிலிண்டர் வச்சிருக்காங்களோ, மோடி சிலிண்டர் யார் பயன்படுத்தி ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு யாரு கேஸ் சிலிண்டர் வரலையோ அவர்களுக்கு மோடி சிலிண்டர் மூலமாக வந்தவர்களுக்கு முந்நூறு ரூபாய் மானியம் இருந்துச்சு. இன்னைக்கு அது நானூறாக மாறி இருக்கு. மோடி சிலிண்டர் இல்லாதவங்களுக்கு இருநூறு ரூபாய் மானியம் இருந்துச்சு, இன்னைக்கு அது முந்நூறா மாறி இருக்கு. ஆனா இங்க திராவிட முன்னேற்ற கழகம் நூறு ரூபாய் குறைக்கிறேன்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தாங்க. தேர்தல் வாக்குறுதி கொடுத்து வந்தவர்கள் இன்னும் நூறு ரூபாய் கூட குறைக்கல. ஆனா நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து நம்முடைய சகோதரிகளுக்காக, நம்முடைய தாய்மார்களுக்காக நம்முடைய ஆட்சி பத்தாண்டு காலமாக இருக்கு. இன்னைக்கு மறுபடியும் நூறு ரூபாய் குறைச்சிருக்கோம். அப்படிதான் நான் சொல்றேங்க. அதாவது நூறு ரூபாய் குறைத்தோம் என்று சொல்வதை விட மறுபடியும் நூறு ரூபாய் குறைத்திருக்கின்றோம்.